நான் சொல்லுவேன், சாட்சி சொல்லுவேன், நான் சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்கள். நான் சாட்சி சொல்லுவேன். நான் எனக்குள்ள ஒரு பெருமை இருந்துச்சு, ஒத்துக்கிறேன், நான் அந்த சாட்சியாக தான் சொல்கிறேன். ஒரு பெருமை இருந்துச்சு. என்னன்னா, எல்லா வாரமும் நான் ஊழியத்துக்கு போகணும், அதுக்கு நெசசிட்டியும் இருந்துச்சு. என்னன்னா, நான் இருக்கிறது வாடகை வீடு, ஸோ நான் வாடகை கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இவ்வளவும் இருக்குது. நாலு வாரமும் நான் ஊழியத்துக்கு போகணும். ஒரு வாரம் ஊழியம் இல்லாட்டா கூட என்னுடைய அந்த மாதாந்திர தேவைகள் கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகும். அதனால் நான் என்ன செய்வேன்னா, எல்லா வாரமும் இருக்கிற எந்த ஊழியம் கிடைச்சாலும் கிடைக்கிற ஊழியத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ எனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது, நம்ம எல்லா வாரமும் ஊழியத்துக்கு போகிறோம், தேவைகள் சந்திக்கப்படுது, கடன் கிடையாது, கர்த்தர் நிம்மதியாக வச்சிருக்கிறார், தேவைகளை கர்த்தர் சந்திச்சிட்டார். இதே மாதிரி ஒரு பதினஞ்சு வருஷமாக ஓடிட்டு இருக்கிறேன். திடீர்னு மார்ச் இருபத்தி ரெண்டு லாக்டவுன் போட்டாச்சு. அடுத்த ஆறு மாதத்துக்கு மீட்டிங் கிடையாது, ஆறு மாதத்துக்கு மீட்டிங் கிடையாது. நாலு வாரம் போனால் தான் வாடகை கட்ட முடியும். உட்காந்துருக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த பயத்தையே கர்த்தர் எனக்கு கொடுக்கவே இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, நீ பாட்டுன்னு ஊழியம் பாரு, காலைல போய் வீடியோ போடு, இதுலயே மைண்ட் இருக்குது. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, நான் கர்த்தருக்கு முன்பாக நின்று சொல்லுகிறேன், எலியாவுக்கு காலையும் மாலையும் இறைச்சியும் அப்பவும் வந்த மாதிரி அந்த கொரோனா காலத்துல யாரு எங்கிருந்து எப்படி அனுப்புனாங்கன்னு தெரியாது. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை எனக்கு ஆஃபரிங் வந்துக்கிட்டே இருந்துச்சு என் அக்கௌண்ட்ல. நான் வார வாரம் மீட்டிங் போனால் மீட்டிங் முடியும் போது ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆஃபரிங் கொடுப்பாங்க, அதுதான் எனக்கு. ஆனால் வீட்டில் உட்காந்துருந்த போது டெய்லி ஆஃபரிங், காலையும் மாலையும் ஆஃபரிங். எனக்கு ஒரு மாதம் கழிச்சு தோணுச்சு, இது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆனால் நல்லா இருக்கும் போல. ஏன் ஓடி ஓடி மூணு நாள் முடிச்சு வாங்கிறத விட உக்காந்த இடத்துல எல்லாம் வருது, எல்லாம் நல்லா வருது. ஆண்டவர் பார்த்தாரு, அந்த கேரி தாட்டங்காரியை நிறுத்து, தண்ணியை நிறுத்துனாரு. ஏன் தம்பி தண்ணியை குடிச்சு விட்டு இறைச்சியை சாப்பிட்டு நல்லா இருக்கான், செட் ஆகாது, குண்டாயிடுவான். அதனால என்ன செய்ய, ஏந்திரிச்சு சாரி பார்த்து விதவின் வீட்டுக்கு போக சொல்லுன்னார். அந்த மாதிரி அப்புறம் ஆண்டவர் திருப்பி பழையபடி சொல்லிட்டாரு, ஓடிக்கிட்டு இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்றேன், நாம ஓடும் போது ஓடணும், அது சோம்பேறியா இருக்கக்கூடாது. ஒரு நாளும் கர்த்தர் சோம்பேறியை ஆசீர்வதிக்கிறதே கிடையாது. நீங்க ஆவிக்குரிய சோம்பேறியா இருந்தாலும் ஆசீர்வதிக்க மாட்டார். சில ஆவிக்குரிய சோம்பேறி இருப்பான், பார்த்துருக்கீங்களா? எது கேட்டாலும் ஜோம் பண்ணுவோம். என்னடா பண்ற? ஜோம் பண்றேன். ரொம்ப வருஷமா ஜோம் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆண்டவர் உன்னை அழைச்சிருக்கிறார், ஆமா, இப்ப என்ன பண்ற? ஜோம் பண்றேன். கர்த்தர் வாசல் திறக்கிறதுக்கு ஜோம் பண்றேன். எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷம். அவன் கூட வந்தவன்லாம் பாஸ்டர் ஆயிருப்பான், எவாஞ்சலிஸ்ட் ஆயிருப்பான். எங்கேயாவது வழியில பார்த்து இப்ப என்ன தம்பி பண்ற? ஜோம் பண்றேன். சோம்பேறி பையன்.
உங்களுக்கு சொல்றேன், ஆண்டவர் உன்னை காத்திருக்க சொல்றாரா? காத்திருக்கிற நேரத்தில் போய் ஊழியம் பண்ணணும். சும்மாவாது வீட்டில் படுத்து கிடக்கக்கூடாது. ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு படுத்தே கிடப்பான். வீட்டுக்கு வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு சுபாவத்தில் ஒன்று சோம்பேறித்தனம். கர்த்தர் யார் எடுத்து பயன்படுத்துவார் தெரியுமா? எவன் கர்த்தருக்கு முன்பாக ஆக்டிவா ஓடிக்கிட்டே இருக்கிறானோ அவனை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. என்னடா அந்த பையன் இங்கேயும் அங்கேயும் குறுக்கால மறுக்கால ஓடிக்கிட்டே இருக்கிறான், அவனை கூப்பிடும்பாரு. எல்லா பையனும் நல்லா சாப்பிட்டு புசித்து குடித்து விளையாடிக்கிட்டு இருக்கிறான் பாளையத்துல. ஒருத்தனை மட்டும் பார்க்கிறாரு. அவன் என்ன பண்றான்? அவன் அங்கிருந்து நடந்து வந்து மலைக்கு கீழே உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான். இவன் யாரா? யோசுவா. ஓ அப்படி. அப்புறம் என்ன பண்றான்? மோசே வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த பையன் நேரா வீட்டுக்கு போகாம போய் ஆசாரிப்பு கூடத்துல உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான். ஓ பரவாயில்லையா, நல்ல பையனா இருக்கிறானே. மோசே போன பிறகு அவனை கூப்பிடுன்னாரு. இல்லைங்க, மோசேக்கு அப்புறம் ஆரோன் பசங்க, அவனை கூப்பிடுறா. இவன்லாம் புசித்து குடித்து விளையாடினவன், அவன் கிரியை செய்தவன். அவனை கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பார். ஒரு நாளும் கர்த்தர் கிரியை செய்கிறவனை தான் கர்த்தர் விரும்புவார். கிரியை செய்ய வேண்டிய காலத்துல என்ன பண்ணணும்? கிரியை செய்யணும். இது கிரியை செய்ய வேண்டிய காலம். திருப்பியும் சொல்றேன், நீங்கள் கிரியை செய்ய முடியாத காலம் பின்னாடி வருகிறது. இன்னும் சில வருஷங்களில் வருகிறது. ஆன்லைன்ல கூட நீங்க பண்ண முடியாது. ஆன்லைன்ல கூட பண்ண முடியாது. உங்கள் நெட்வொர்க் கூட வேலை செய்யாது. இப்ப நீங்க பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு ஒரு நிமிஷமும் ஒவ்வொரு நிமிஷமும் இம்பார்ட்டன்ட். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. இன்னைக்கு உக்காந்துக்கிட்டு நடக்காது, ஆவாது. சிலர்லாம் சொல்லுவான், சபை இனி அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம் ஒன்றும் சான்ஸே இல்லை. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேத பண்டிதர் இருந்தார். நான் அவரோடு கூட இருந்தேன். அந்த வேத பண்டிதர்கிட்ட அவர் நல்ல வேதம் பேசுவார். இப்போ அவர்கிட்ட சொன்னேன், அண்ணே ஒவ்வொரு மாவட்டமாக போவோம், ஒவ்வொரு மாவட்டமாக போய் நீங்கள் எடுக்கிறத அப்படியே எடுப்போனே, ஒரு இருபது பேர் ஒரு ஒரு மாவட்டத்தில் அப்படியே ஆண்டவருக்குள்ள வசனத்தில் வந்துட்டா நல்லா இருக்கும்னு. அவர் வார்த்தை சொன்னார், தம்பி இனிமேட்டு வசனத்தெல்லாம் எவனும் கேட்க மாட்டான் தம்பி, வசனத்து காலம் காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாரு. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப துக்கமாக இருந்துச்சு. அப்போ சொன்னேன், இல்லைண்ணே நம்ம ஏதாவது ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு. அதற்கு பிறகு நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு ஆண்டவர் விஷன் கொடுத்தாரு. நான் சொல்லுவேன், இப்பொழுது இப்போ கொரோனாவுக்கு பிறகு ஒரு பெரிய கூட்டம் கர்த்தர் பக்கம் வசனத்துக்கு திரும்பி இருக்கிறது. இவங்க அற்புதத்துக்கு வந்தவங்க இல்லை, அடையாளத்துக்கு வந்தவங்க கிடையாது, தீர்க்க தரிசனத்துக்கு வந்தவங்க கிடையாது, ஆசீர்வாதத்துக்கு வந்தவங்க கிடையாது. இவங்க முழுக்க முழுக்க வசனத்துக்காக கர்த்தரிடத்துல வந்தவங்க. நீங்க எடுத்து பாருங்க, ஒரு பெரிய கூட்டம் வசனத்துக்கு பின்னாடி வந்து உட்கார்ந்து இருக்கிறது. கிரியை செய்ய முடியாத காலத்தில் கிரியை செய்தால் கர்த்தர் பெரிய அறுவடையை கிரியை செய்ய முடியாத காலத்தில் நமக்கு தருவார்.
இது கிரியை செய்கிற காலம். நம்ம ஒவ்வொருத்தரும் கிரியை செய்வோம். ஆனால் இந்த பேசுகிறவன் ஒருத்தன் இருப்பான், அவனை பார்க்காதீங்க, நெகட்டிவாக சொல்லிகிட்டே இருப்பான். இல்லைங்க பாஸ்டர்ஸ் எல்லாம் அவ்வளோதான், சபெல்லாம் அவ்வளோதான், ஊழியங்கள்லாம் அவ்வளோதான். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, இது நற்செய்தி அறிவிக்கிற நாள். நாம் சும்மா இருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். கர்த்தர் இந்த கூட்டத்தை தேடுகிறார், அதில் நீங்களும் நானும் இருக்குமானால், அதான் இன்னைக்கு நம்ம தீம். ஆண்டவர் யாரை தேடுறாரா? நற்செய்தி அறிவிக்கிறவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். பணையம் வைக்கிறவன் உயிரை பணையம் வைக்கணும். சும்மா சொல்றேன், சும்மா விளையாட்டுக்கு சுவிசேஷம் சொல்றதெல்லாம் கிடையாது. கொண்டு போனா அடிப்பான், வாங்கணும். யோசிச்சு பாருங்க, எதுக்கு சாகுறோன்னே தெரியாம ராணுவ வீரன் எல்லையில செத்துக்கிட்டு இருக்கிறான், நாட்டுக்காக நாட்டுக்காகன்னு. தேவனுக்காக ஒரு அடி வாங்குறதுக்கு கூட நம்ம ரெடி இல்லைன்னா எப்படி? என்ன ரெண்டு கெட்ட வார்த்தையில திட்ட போறான், திட்டிட்டு போட்டோம். நம்ம தேவனே கெட்ட வார்த்தையில திட்டிட்டான். அவன் எவ்வளவு தேவனை திட்டினானோ அவ்வளோ அவர் உயர்த்தப்பட்டார். நம்மளை எவ்வளோ திட்டினாங்களோ நம்ம உயர்த்தப்படுவோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு தேவை உயிரை பணைய வைக்கக்கூடிய, கர்த்தருக்காக நற்செய்தி அறிவிக்கக்கூடிய. இனி சேர்த்தது போதும், இனி ஆண்டவருக்காக கிரியை செய்கிற கூட்டம் வேணும். எந்திரிப்போமா? நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் எல்லோரும் தேவ சமூகத்தில் எல்லா கண்களையும் மூடுவோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.